மதுரையில் அனுமதியின்றி செயல்பட்ட கல்குவாரிகள் தொடர்பாக புதிய தலைமுறையில் செய்தி வெளியான நிலையில் இரண்டு குவாரிகளுக்கு பதினைந்து கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரசன்னா வழங்க கேட்கலாம். பிரசன்னா, இந்த அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிற கல்குவாரிகள் என்னென்ன விதிகளை மீறியதாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, முழுமையான விவரம் என்ன?
பிரியதர்ஷினி, மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கச்சைக்கட்டி கிராமத்தில் அரசு அனுமதித்த அளவை விட இரண்டு மடங்குக்கு மேல் வந்து கனிமங்கள் வந்து அங்கே வெட்டி எடுக்கப்பட்டதாகவும், அது போக அது உரிமம் வந்து முடிந்த பிறகும் கல்குவாரி வந்து திருட்டுத்தனமாக இரவு நேரங்களிலும் தொடர்ச்சியாக செயல்பட்டு வருவதாகவும் புதிய தலைமுறையில் விரிவாக செய்தி தொகுப்பு வெளியிடப்பட்டது. இதனுடைய எதிரொலியாக மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் சுரங்கத்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும் வந்துட்டு ட்ரோன் சர்வே எடுப்பதற்கு உத்தரவிட்டிருந்த நிலையில் தற்பொழுது இந்த ட்ரோன் சர்வே பண்ணும் பொழுது அனுமதிக்கப்பட்ட அந்த அளவை விட இரண்டு மடங்குக்கு மேல் கனிமங்கள் எடுக்கப்பட்டது ஊர்ஜிதமானது நிலையில் தற்பொழுது அந்த இரண்டு குவாரிக்கும் பதினைந்து கோடி ரூபாய் வந்து அபராதம் வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமா பேசுவதற்கு சமூக ஆர்வலர் ஹக்கீம் இருக்கார், கேட்கலாம். ஆனா இப்போ வந்து ரெண்டு குவாரிக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் வந்து அபராதம் விதிச்சிருக்காங்க. ஆனா நிர்ணயிக்கப்பட்ட அளவுல ரெண்டு மடங்கு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறாங்க. இந்த தொகை வந்துட்டு அவங்களுக்கு வந்து போதுமான அபராதம் வந்து உங்களுக்கு அவங்களுக்கு போதுமானதா இருக்குங்களா, அது எப்படி நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ அவங்க விதிச்சிருக்கக்கூடிய அபராதம் ரெண்டு மடங்கு அவங்க வந்து அந்த குவாரியிலேருந்து கல் எடுத்திருக்காங்கன்னா அப்போ ரெண்டு மடங்கு லாபம் அவங்களுக்கு வந்திருக்கு. அதில் பதினஞ்சு கோடிங்கிற அபராதம் வந்து போதுமானதாக கிடையாது. இப்போ வந்து நம்ம எல்லாம் போய் மனு கொடுத்த பிறகுதான் இது என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி குரா குவாரிகளில் முறைகேடுகள் நடந்திருக்கு, அதிக அளவு கனிமங்கள் வெட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ட்ரோன் சர்வே எல்லாம் எடுக்கப்படுது. அப்போ நம்ம இப்போ இந்த இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது ஒரு ட்ரோன் சர்வே எடுத்தனால ஒரு பதினஞ்சு கோடி அபராதம் விதிக்க முடிகிற அளவுக்கு இருக்கு. அப்போ தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய குவாரிகளை நம்ம வந்து ட்ரோன் சர்வே எடுக்கும் பொழுது அனுமதிக்கப்பட்ட அளவை விட அவங்கெல்லாம் எவ்வளவு கூடுதலாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்டறியும் பொழுது இங்கே விதிச்ச பதினஞ்சு கோடி போல இன்னும் கூடுதலான பல கோடி ரூபாய்களை வந்து அபராதம் விதிக்க முடியும். இதன் மூலமா கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரெவன்யூ தான் வரப்போகுது. இங்கே இங்கே குவாரிகளில் வந்து அதிக அளவு கனிம வளங்கள் வெட்டி எடுப்பதுங்கிறது பார்த்தீங்கன்னா அது அந்த கிராமங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க தான் வந்து போய் அங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள்ல கனிம வளத்துறையில மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்த பிறகுதான் இது என்ன ஆகுதுன்னா வெளியே வருது. வெளியே வரும் பொழுது அவங்க ஒரு ட்ரோன் சர்வே எடுத்து ஒரு அங்க இருக்க முறைகேடுகளை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி வெளியே வருவதற்கு மக்கள் வந்து வந்து மனு கொடுத்து அந்த மாதிரி நடக்குது எங்க ஊர்ல, இதை வந்து பாருங்க அப்படின்னு கொடுக்கறவங்களையும் இந்த நேரத்தில் பாதுகாக்கணும். அதே போல தமிழ்நாடு முழுவதும் இந்த குவாரி ஒரே ஒரு குவாரியில நம்ம இன்னைக்கு வந்து பதினஞ்சு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம், முறைகேடுகளை கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப தமிழ்நாடு முழுவதும் ஒரு குழுவை தமிழ்நாடு அரசு அமைத்து அந்த குழுவின் மூலமாக எல்லா குவாரிகளையுமே வந்து ட்ரோன் சர்வே எடுத்து அந்த ட்ரோன் சர்வே மூலமாக அந்த ரிசல்ட் ரிசல்ட்டை வந்து பொதுமக்களுக்கு வெளி வெள்ளந்தியா சொல்லணும் அப்படிங்கிறத நாங்கள் மதுரை மாவட்ட மக்களாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
முப்பது நாட்களுக்குள் இந்த அபராத தொகையை வந்து செலுத்த வேண்டும் என்கின்ற விஷயத்தில் மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டிருக்கிறது. பிரியதர்ஷினி.
களத்திலிருந்து பல்வேறு தகவல்களை வழங்கியதற்கு நன்றி பிரசன்னா.